பரோட்டாவும் வெஜ் சால்னாவும் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். ஸ்மெல்லு பிரியாணி ஸ்மெல்லு நல்லா பெரிய பைட்டாக எடுத்தாச்சு. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா பரோட்டாவும் வெஜ் சால்னாவும் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அது நம்ம வீட்டில் நம்ம செய்ய போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வள வள நம்ம பேச வேண்டாம், வாங்க இப்போ நம்ம பரோட்டாவும் சால்னாவும் நம்ம வீட்டில் செய்ய போகிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னைக்கு வந்து நம்ம தான் வந்து பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மாவுலாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம். அதாவது ரெண்டு அரை கிலோ மாவு, ஒரு கால் கிலோ மாவு, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கிலோ மாவு மைதா மாவு நம்ம எடுத்துருக்கோம். இதை வச்சு இன்னைக்கு பரோட்டா செய்ய போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பரோட்டாவுக்கு மாவு பிணைஞ்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெஜ்ஜு குருமா வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம மாவெல்லாம் வந்து இப்போ உடச்சி மலையாட்டு குமிக்க போகிறோம். இப்போ வந்து இதை அப்படியே வந்து குழி பண்ணிடுவோம். நல்லா வந்து ஏறி தூர்வாடுற மாதிரி நல்லா தூர்வாரிடுவோம். ஓகே, சூப்பராக வந்து பார்த்தீங்களா? இப்போ ஃபஸ்ட்டு சால்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒன் பிஞ்ச் ஆஃப் ஸ்பூன் வந்து நம்ம சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் போட்டு மிக்சிங். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரி அதாவது இந்த குழியில் வந்து இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது எண்ணெய் உள்ளே ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றணும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எண்ணெயை நல்லா ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த குழியை பேக் பண்ணி தண்ணியை தொளிச்சு தொளிச்சு இப்போ நம்ம நல்லா பிணைஞ்சிடலாம். இதில் வந்து எக்கு ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும், எக்கு ஆட் பண்ணினாலும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி பியூர் வெஜ்ஜில் வந்து இன்றைக்கி பரோட்டா செய்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழிக்குள்ளே வந்து மறுபடியும் நல்லா வந்து இப்படி தண்ணியை தெளிச்சு விட்டு அப்படியே இந்த குழியை பேக் பண்ணி இப்போ நம்ம தேய்க்க போகிறோம். ஃபுல் ப்ராசஸிங்கு. இந்த மாதிரி பரோட்டா செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா கையை ஹேண்டை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பரோட்டா பண்ணி ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? அதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். நல்லா தண்ணி தான் இதில் நிறைய தெளித்து தெளித்து சூப்பராக பண்ணிடணும். ஓகே
சில நிமிடங்கள் கழித்து.
அதாவது ஓரளவுக்கு ஸ்டேஜ் வந்துருச்சு. இன்னும் பிணைஞ்சிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் வந்து மாவு நல்லா பிணையணும். நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பிணைஞ்சு ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் பரோட்டாக்கு வந்து நல்லா ஸ்டேஜ் வரணும். அதனால் வந்து இன்னும் நம்ம இந்த ப்ராசஸிங் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். இதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக பிணைஞ்சிட்டு ஃபைனலாக காமிக்கிறேன். லைட்டாக தண்ணி, லைட்டாக எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தேய்க்கணும். ஓகே, சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த பதம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படியே கை வச்சு அப்படி வலிக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? Super super. இன்னும் வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நல்லா பிணையணும். ஓகே, செம்மையான ப்ராசஸ். நம்ம ஒரு ஒன்றரை கிலோ மாவு, அது ஒன்றரை கால் கிலோ மாவுக்கே நம்ம இப்படி வந்து பிணையிறோமே. பரோட்டா மாஸ்டர்ஸ்லாம் ஒரு ஐம்பது அறுபது கிலோ பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு உண்மையாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். ஒரு ஓரளவுக்கு வந்து பரோட்டா மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா நைஸாகவும் நல்லா அப்படி அமுத்தும் போது நல்லா வலு வலு வலுன்னு சூப்பராகவே பிணைஞ்சாச்சு. இது மட்டும் பத்தாது, இங்கே வந்து நல்லா வந்து தூக்கி போட்டு இப்படி அடித்து விளையாடணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பரோட்டா மாவு வந்து இப்போ பிணைஞ்சாச்சு. அழகாக ஒரு சேஃப்டி வச்சாச்சு. இப்போ ஒரு டூ ஹவர்ஸ் வந்து இதை ஊற வச்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்து ஃபுல்லாக இந்த மாவு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ளை பண்ணி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அழகாக தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த கேரி பேக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இது மேலே க்ளோஸ் பண்ணிக்கலாம் நல்லா டைட்டாக. ஓகே, இந்த மாதிரி போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா சாலிடாகவே வந்து இதை நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பரோட்டா செய்கிற ப்ராசஸிங்க்கு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பரோட்டா பிணைஞ்சிட்டு அப்படியே வந்து வெளியே வந்து பார்க்குறோம். இங்கே பாருங்களேன், அப்படியே சடனாக கிளைமேட் மாறி சரியான மழை. இருங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து நம்ம மலையில் ஒரு ஜாலியாக மலையை ரசிச்சுட்டு அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இப்போ நம்ம குருமா வைக்கிறதுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம சித்தி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் அதே மாதிரி இப்போ வெஜ்ஜு குருமா வைக்க போகிறாங்க. அதனால் வந்து நீங்கள் நீங்களும் பாருங்கள், பார்த்து வாட்ச் பண்ணுங்கள். ஓகே சித்தி, வைக்கலாங்களா?
ஓகே.
ஓகே, வெஜ்ஜு சால்னாக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத நம்ம சித்தியை வந்து சொல்லுவாங்க.
பொருள் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலை முந்திரி, ரெண்டு கிராம்பு, கசகசா, பட்டை, சோம்பு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் ரெண்டு கீத்து தேங்காய், இஞ்சி, பூண்டு.
தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், புதினா ரெண்டு பச்சை மிளகா, சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, தக்காளி, கேரட் பீன்ஸ். வெஜ்ஜுக்கு வந்து கேரட் பீன்ஸ்.
வெஜ் சால்னாக்கு அரைக்கிற பொருட்கள், அதாவது ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்கல்ல, அதே மாதிரி சின்ன வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
சின்ன
அதே மாதிரி முந்திரி, முந்திரி எதுக்கு போடுறீங்க?
முந்திரி நல்லா திக்னஸ் வரும், கிரேவி நல்லா இருக்கும்.
ஓகே
வேர்க்கடலை,
ஓகே, இந்த முந்திரி வேர்க்கடலை இந்த ரெண்டும் தான் வந்து குழம்ப வந்து திக்னஸ் அந்த டேஸ்ட் கொடுக்கும்.
ம் சோம்பு சோம்பு ஒரு டீஸ்பூன்.
ஓகே, நெக்ஸ்ட்
நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து தூளாட்ட இதை அரைச்சாச்சு. அதான் நல்லா நைஸாக, நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப புரு புருன்னு இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சாச்சு.
நம்ம இப்போ தேவையான அளவு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் சரிங்களா, அதான் நம்ம இன்னைக்கு இந்த பரோட்டா சால்னாக்கு ஆட் பண்ணுறோம்.
ஆ
கடலெண்ணெய் யூஸ் பண்ணாதான் வந்து டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே நல்லாயிருக்கும்.
இப்போ பிரியாணி இலை ரெண்டு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய், கல்பாசி,
ஓ, இதுக்கு வந்து கடுகுலாம் போடக்கூடாதுங்களா?
ஆஹா போடக்கூடாது, சோம்பு
ஓகே,
ரெண்டு, பச்சை மிளகா,
அப்புறம் ஆனியன், அப்புறம் மின் லீஃப், அதாவது புதினா, அதான் வந்து புதினா.
பெரிய வெங்காயம், வெங்காயம்.
ஓகே, நம்ம போட்ட ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஆயிலில் பாத் ஆகிட்டு இருக்கு, அதாவது குளிச்சுட்டு இருக்கு.
ம் ஆமாம்,
பாருங்களேன், நல்லா சூப்பராக நீச்சல் அடிக்கிறது பார்த்தீங்களா?
டான்ஸ் ஆடிட்டு இருக்கு.
ஓகே, டான்ஸ்னு வச்சுக்கலாம், நீச்சல்னு வச்சுக்கலாம்.
புதினாவையெல்லாம் அப்படியே எடுத்து போட்டு இதையும் டான்ஸ் ஆட வைக்கணும்.
ஓகே சூப்பர். இன்ன வரைக்கும் தண்ணியில் டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து எண்ணெயில் டான்ஸ் ஆடுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
மனம் வருதா நவீன?
மழை வேணா வருதுங்க சித்தி, இல்லை மனம் அதோட சூப்பராகவே வருது. ஓகே சித்தி, இப்போ வருதுங்க சித்தி மனம் நல்லா அந்த நல்லா வந்து ஃப்ரை ஆக ஆக.
ம் ம் இப்போ தக்காளி போட்டுருவோமா?
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
தக்காளி போட்டுடலாம்.
ஓகே, போடுங்க போடுங்க போடுங்க. எத்தனை தக்காளி போட்டிருக்கீங்க?
தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளியை ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்கு தக்காளி யூஸ் பண்ணல, அதனால் இப்போ வணக்கி மட்டும் நம்ம காய் வெஜிடெல்லாம் காயெல்லாம் போட்டு விசில் விட்டுடலாம்.
ஓகே ஓகே போட்டிருக்கீங்க. Okay okay, super super. பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக இருக்குது.
இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கி வரணும்னா உப்பு போடணும்.
உப்பு போடணும். ஓகே, இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
நம்ம ஸ்பூனில் எடுத்து போடுற பழக்கம் இல்லை, உப்பு கையிலேயே தான் எடுத்து போடுவோம்.
ஓகே, அதுதான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் அப்படிங்கிறது.
ஓகேங்க, இதெல்லாம் ஜஸ்ட் பண்ணால் எடுத்துக்கலாம். ஓகே ஓகே தக்காளி வந்து நல்லா வந்து நல்லாவே வந்து ஒரு ஓரளவுக்கு வதங்கிருச்சு.
ம்
நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம அந்த மசாலா மசாலா ஐட்டம்ஸ்லாம் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம காரம் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து first chilli powder two spoon add பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து ஓகே கரம் மசாலா.
கரம் மசாலா ஒரு ஸ்பூன்,
நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், மஞ்சள்.
மஞ்சள் மஞ்சள்
இந்த அதாவது இந்த சால்னால வந்து மொத்தமாக வந்து ஒரு மூணே மூணு மசாலா போட்டால் ஓவர். ஓகேங்களா? ஒன்று வந்து சில்லி பவுடர், ரெண்டாவது கரம் மசாலா, மூணாவது டெர்மரிக் பவுடர், அதாவது ம மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள்,
ஓகே ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணோன்னே பாருங்கள், சடனாக பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸ்மெல்லு பிரியாணி ஸ்மெல்லு அடிப்பொழியாக வருது, அவ்வளோ ஸ்மெல்லு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம்.
நம்ம வெட்டி வச்ச கேரட் பீன்ஸ், அதாவது வெஜிடபிள்ஸ், வெஜ் குருமானா வெஜிடபிள்ஸ் பண்ணோம்ல,
பட்டாணியை ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால் கேரட் பீன்ஸ் மட்டும் போடுவோம்.
இல்லைன்னா
நீங்கள்
ஓகே பட்டாணி குருமா வந்து எனக்கு பிடிக்காது, அதனால் பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் அண்ட் ஃபைனல் வந்து நம்ம அரைச்ச மிக்சர்ஸை அப்படியே வந்து இந்த இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து இந்த குருமா ப்ராசஸ், சால்னா ப்ராசஸ் வந்து ஓவரு. நீ பாருங்களே, ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வெந்தக்கப்புறம் ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும் பாருங்களே, அப்படியே புரோட்டா குருமா.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுலேயே தேவையான அளவு உப்பு கப் அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணி இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டால் போதும்.
ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி புரோட்டாவை போட்டு விசிறி அடித்து நாக் அவுட் பண்ண. ஓகே, நல்லா வந்து விசில் அடங்கினோடனே இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி, வா சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து அந்த எண்ணெய் மொசங்கும் போது சூப்பராக பார்க்குறக்கே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரிவ்யூ பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து இப்போ புரோட்டா போடுறது. இப்போ அது நம்மளோட வேலை. வாங்க புரோட்டா போட ஆரம்பிச்சிருவோம்.
ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ மாவு பார்க்குறதுக்கு நம்ம அதாவது நம்ம பிணையும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்களேன் சூப்பரான அப்படியே அமுத்துன அப்படியே உள்ளே போயிருக்கு, உள்ளே போயிடுச்சு பாருங்க, அந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நம்ம புரோட்டா போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இதை எடுத்து அழகாக கட் பண்ணி ரவுண்டாக பால் ஷேப்பில் பண்ணி அதுக்கப்புறம் விசிறி புரோட்டா போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்படி நல்லா வந்து நல்லா பரப்பி விட்டுடலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து அழகாக நம்ம கத்தியை வச்சு சூப்பராக வந்து கட் பண்ணி விட்டுடலாம். பார்க்கங்க பாருங்க, சரியான நைஸாக கட் ஆகிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் அழகாக ரவுண்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து அந்த முக்கியமான ஸ்டேஜ், அதாவது அந்த பரோட்டாவை அடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதுக்கு வந்து நல்லா வந்து கீழே ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி நம்ம வந்து ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி விசிறி, நம்மளுக்கு அந்தளவுக்கு விசிற வரல. நான் உண்மையாக சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு விசிற வரல. அன்றைக்கி நல்லா விசிறணும், பட் இன்றைக்கி விசிறதுக்கு வராதனால நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி விசிறி நம்ம ஓரளவுக்கு போட்டிருக்கோம். ஆனால் பட் நல்லா லேயர் வரும். என்ன பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லேயர்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு சூப்பராகவே வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதை வந்து தட்டி தட்டி அப்படியே வந்து தோசைக்கல்ல போட்டு டப்பு டப்புன்னு பொரிச்சு எடுத்து நாக் அவுட் பண்ண போகிறோம். பட் ஆனால் அந்த ப்ரொஃபஷ்னலாக அவங்க பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சூப்பராக விசிறுவாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் விசிற தெரியல, தெரிஞ்ச மாதிரி விசிறி நம்ம அப்படியே ரவுண்டு போட்டோம். ஓகே, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஓகேங்களா, இப்போ நம்ம இந்த ஒன் ஒன்னே கால் கிலோ மாவுக்கு நம்ம இவ்வளோ பரோட்டா போட்டிருக்கோம். நம்ம சம் பார்த்தீங்கன்னா பெருசாகவும் போட்டிருக்கோம், கொஞ்சம் சின்னதாகவும் போட்டிருக்கோம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு சின்னது, நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஓரளவுக்கு பெருசாக. ஓகேங்களா, எல்லாவோட சைஸ்லேயும் போட்டிருக்கோம். வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பரோட்டாவை பொரிச்சு எடுக்க போகிறோம். இவ்வளோ பரோட்டா வந்து ஒரே ஒரு தோசைக்கல்ல வச்சு பொரிக்கிறதுங்கிறது ஒரு நாள் ஆகி போயிடும். அதனால் ஒரு ரெண்டு தோசைக்கல்ல வச்சு இப்போ நம்ம டப்பு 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 டப்புன்னு பொரிச்சிட வேண்டியது. அதுக்கு முன்னாடி நல்லா வந்து இந்த ரெண்டு தோசைகளையுமே எண்ணெய் அப்ளை பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சு பரோட்டா வந்து நல்லா ஆயில் பரோட்டாவாக போட்டுருவோம். ஓகேவா, நம்ம தம்பி வேற கேட்டான், ஆசைப்பட்டான். ஓகே ஓகே வாங்க, ஒரு அழகாக இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சுருள், அதாவது இதை எடுத்துருவோம். ஆயில் பரோட்டாவுக்கு நல்லா அமுத்த தேவையில்லை, அதனால் இப்படி ரெண்டு தட்டு இது போட்டு அழகா அவ்வளோதான். இங்கே பாருங்க, வா, அப்படியே பாருங்க எண்ணெயில் எப்படி பொரியுறது, வேற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா. ஓகே இருங்க, அப்படியே இன்னொரு அந்த பக்கம் கல்லுக்கு இன்னொரு பரோட்டா போட்டுருவோம்.
இதை வந்து நம்ம ஆயில் பரோட்டா மொத்தமாக பன் பரோட்டா மாதிரி போடுறதுக்காக நம்ம வந்து இப்படி மொத்தமாக போடுறோம். நார்மல் பரோட்டா வந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா நைஸ் பண்ணி அப்புறம் போடுங்க. ஓகே, அப்படியே இதில் மேலே வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம இதில் வந்து ஆயில் பரோட்டா போட்டுக்கலாம், இதில் வந்து நார்மல் பரோட்டா போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கல் வந்து லைட்டாக ஜிக்ஸாக்காக இருக்குது, இதை வந்து குழியாக இருக்கிறதுனால இதில் வந்து ஆயில் பரோட்டா போட்டால் சூப்பராக வந்து பொரியலுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து இப்போ நம்ம வந்து நார்மல் பரோட்டாவே போட்டுருவோம். சூப்பராக வந்து இப்போ திருப்பி போடுவோம். வாவ், பாருங்களேன், சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ஆயில் பரோட்டா பாருங்கள், சூப்பராக வந்து ஆயில் அப்படியே ரோஸ்ட் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், சூப்பராக அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயில் பரோட்டா, பன் பரோட்டா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியான சால்ட் ரைட். ஓகே, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம எடுத்துடலாம். சூப்பராக எடுக்கும்போதே நல்லா அந்த மொறுமொறுப்பு சவுண்டு வருது. ஓகே, நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். வா, சூப்பருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மூணு பன் பரோட்டா, அதாவது ஆயில் பரோட்டா வந்து நல்லா போட்டு ரெடி பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது? நல்லா அழகாக கருவு விடாமல் அழகாக நம்ம சூப்பரான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் எடுத்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் பரோட்டா, நார்மல் பரோட்டாவும் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நல்லா வந்து தட்டணும், அப்போ தான் வந்து நல்லா அந்த நூலாட்டம் வரும். ஓகே, வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா, அப்படி உடைய உடையக்கூடாது. உடஞ்சிருச்சுன்னா அது வந்து வேஸ்ட்டு. உடையாமல் இருக்கிறனால இப்போ நம்ம பரோட்டா ஓரளவுக்கு சக்ஸஸ்ங்க. இங்கே பாருங்க அப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம அப்படி இதை எடுத்து போட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. சூப்பராக வந்திருக்கா வந்திருக்கா. பரோட்டா வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சாச்சு. ரெண்டு ஆயில் பரோட்டா, அதாவது பன் பரோட்டா, கீழே வந்து நம்ம நார்மல் பரோட்டா ரெண்டுமே எடுத்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம இந்த சூப்பரான சுட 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 அப்படியே வெஜிடபிள்ஸோடு இப்போ நம்ம எல்லா சால்னாவையும் எடுத்து பரோட்டாவில் போட்டு சாப்பிட்ருவோம். அடாடாடாடாடா, பார்க்குறக்கு இந்த பரோட்டாவும் இந்த குழம்பு பாருங்களேன், சரியான காம்பினேஷன். உங்களுக்கு கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரில, பட் ஆனால் சரியான காம்பினேஷன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பன் பரோட்டாவே எடுத்துக்குவோம். ஆஹா, அங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. ஆஹா, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ள நல்லா வெந்திருக்குன்னு பாருங்க. அந்த பச்சையாகவும் இல்லை, சவுண்டு தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா கேரட் பீன்ஸோட ஒரு பைட் எடுத்துருவோம் நல்லா நிறையா. ஓகே, அப்படியே சாப்பிட்ருவோமா?
ஓகே, சூப்பரான டேஸ்ட் எல்லாமே அல்தியமாக இருந்துச்சு. பக்கத்தில் நம்ம ஹரி பாருங்க. ஹரி வந்து அதாவது நார்மல் பரோட்டாவை சாப்பிட்ருக்காரு. எப்படி
சூப்பரா இருக்கு. வாயில எப்படி போச்சுனே தெரியல. ரெண்டு பரோட்டா சாப்பிட்டேன்.
உண்மையாகவே வந்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கா? சாஃப்டா. அப்புறம் வந்து இது ஆயில் பரோட்டா எப்படி இருந்துச்சு?
ஆயிரம் ரூபாய் ட்ரை பண்ணேன்.
கொடுக்கவே இல்லையா உனக்கு? இந்தா ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணு. அப்படியே நம்ம நார்மல் பரோட்டாவையும் டெஸ்ட் பண்ணிடுவோம். பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சால்னா நிறைய நம்ம ஊற்றுனால இப்போ பாருங்களேன் நல்லா கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கன்சிஸ்டன்சி தான். பரோட்டா இப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் நல்லா பெரிய பைட்டாக எடுத்தாச்சு. இந்த வெஜ்ஜு குருமா அதாவது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெஜ்ஜு குருமா ப்ளஸ் இந்த பரோட்டா காம்பினேஷன் வந்து செட்டிநாடு ஹோட்டலில் நம்ம சாப்பிடும்போது நல்லா காரமாக வந்து நல்லா கொல கொல கொலன்னு சிக்கன் குருமா சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. உண்மையாகவே மஸ்ட்டு ட்ரைங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஓகே எல்லாத்தையும் சாப்பிட்டு நான் வரையும் ஃபைனலாக மீட் பண்ணுறோம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, பாய் பாய் சொல்லிடலாமா? பாய் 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 பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.